ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அதே அதிர்ஷ்ட வீடியோ தான், ஓகேங்களா? அதிர்ஷ்ட குறியீடுகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சாமி சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கே வந்துட்டாங்க. நம்மெல்லாம் வந்து ஓம் போடுவோம் இல்லைங்களா? நம்ம சாமி ரூமில் கீழே சாமி படங்கள் இருக்கும், மேலே இப்படி பெருசாக ஓம் போட்டிருப்பாங்க, கீழே கோலமாக கூட ஓம் போடுவாங்க. நமக்கு வந்து ஓம் அப்படின்றது பிரணவ மந்திரம், ஓகேங்களா? நம்ம தமிழ் தமிழ் ஆளுகளுக்கு இங்கே. அதே மாதிரி நார்த் இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஸ்வஸ்திக் சிம்பிள் இருக்கும் இல்லைங்களா? அந்த ஸ்வஸ்திக் சிம்பிளை அவங்களுக்கும் நம்ம பிரணவ மந்திரம் மாதிரி எல்லா இடத்துலையும் ஸ்வஸ்திக் போட்டிருப்பாங்க. இப்படி இப்படி போட்டு அதுக்கு அழகுபடுத்தியிருப்பாங்க. ரெட்டில் ஒயிட்லலாம் டிசைன் பண்ணி அழகுபடுத்தியிருப்பாங்க. அது அவங்களோட பிரணவ மந்திரம், ஓகேங்களா? ஸ்வஸ்திக் சிம்பிள் போட்டால் அந்த இடத்துல கடவுள், சும்மா ஸ்வஸ்திக் போட்டாலே அங்கே கடவுள் இருக்கிறதா நினச்சி அந்த செவுத்துலலாம் ஸ்வஸ்திக் போட்டு வச்சுருப்பாங்க, கும்பிடுவாங்க. இது வந்து எல்லா நார்த் இண்டியன்ஸும் யூஸ் பண்ணுறது என்னன்னு பார்த்தா நம்ம ஓமுக்கு நிகரானது அது, அவ்வளவுதான். ம் நம்ம எப்படி எங்கேயாவது ஓம் பார்த்தா உடனே கன்னத்தில் போட்டுக்குவோம் இல்லைங்களா? அதே மாதிரி அவங்களும் பண்ணுவாங்க. ம் அவங்களுக்கு அந்த ரெட் கலர் கயிறு கட்டியிருப்பாங்க. அந்த அவங்கெல்லாம் அந்த ஸ்வஸ்திக்காரங்க, ஓகேங்களா? இது இருக்கும், எல்லா நார்த் இண்டியன்ஸும் செய்வாங்க. இது அவங்க அந்த ஸ்வஸ்திக்கை அவங்க போட்டுறதுனாலையும் வச்சுக்கிறதுனாலையும் தான் அவங்களுக்கு அதிர்ஷ்டம் வருது அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ஸ்வஸ்திக்கை வச்சுக்கிறதுனாலையும் அந்த போட்டு வச்சுக்கிறதுனாலையும் எழுதி வச்சுக்கிறதுனாலையும் அவங்களுக்கு அதிர்ஷ்டம் வரலைங்க, அவங்களுடைய உழைப்புனால அதிர்ஷ்டம் வருது. புரிஞ்சுதா? எங்கேயாவது நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க வட இந்திய மாநிலங்களில் போய் எல்லா ஊரையும் ஆக்கிரமிச்சிருக்காங்களான்னு பாருங்கள், இருக்காது. எங்கேயாவது ஒரு ஆயிரத்தில் ஒருத்தர் இருப்பார், ஒரு பத்தாயிரத்தில் ஒருத்தர் இருப்பார். தமிழ் ஆளுங்க யாராவது இங்கே இருக்காங்களான்னு கேட்டால் யாரும் தெரியாது தெரியாது தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் இந்த தமிழ்நாட்டில் எந்த இடத்துக்கு வேணாலும் போங்க, சின்ன கிராமத்துக்கு வேணாலும் போங்க, அங்கே யாராவது நார்த் இண்டியன்ஸ் இருக்காங்களான்னு கேளுங்க, இருப்பாங்க. ஒரு சின்ன ஊர், கரூர், நாமக்கல் அந்த மாதிரி ஊரில் கூட பஸாரில் நார்த் இண்டியனோட ஹோல்சேல் துணிக்கடை இருக்கும். எல்லா ஊர்லேயும் பஸாரில் நார்த் இண்டியன் ஹோல்சேல் துணிக்கடை இருக்குங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை இடத்துலையும் அவங்க கிட்ட தான் துணி எடுத்து நம்ம ஆட்கள் வியாபாரம் பண்ணுவாங்க. அவங்க சூரத்துலேருந்து பேல் பேலாக துணி கொண்டு வருவாங்க. அவங்க மொழி தெரியாது, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஆனால் வாயில் வெத்தலையை உதுப்பிட்டு பீடா போட்டு உதுப்பிட்டு அவங்க இங்கே வந்து தொழில் பண்ணி சம்பாதிக்கிறாங்க. அவங்களோட அந்த கடையில் பூஜை இதில் கீழே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசாக ஸ்வஸ்திக் போட்டு வச்சுருப்பாங்க.
ம் ஸ்வஸ்திக்கு கும்பிட வேண்டிய விஷயந்தான். அதை பார்க்கறனால அதை கண்ணில் மட்டும் பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருந்தால் அதிர்ஷ்டம் வராது. வேலை செய்யணும், உழைக்கணும். அவங்க மாதிரி அதை சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, அவங்க கடை இல்லை ஸ்வஸ்திக் போட்டு வச்சுருப்பாங்க, அவ்வளோ உழைப்பாங்க. காலையிலேருந்து க அவன் அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு வந்தால் கூட மூணு மணிக்கு தான் சாப்பிட போவான். எனக்கு தெரியுங்க, ஏன்னா நான் அங்கே அது அவங்களோட அந்த துணி டீலிங் வச்சுருந்தேன். அதனால் எனக்கு தெரியும் அவங்க என்ன டைமுக்கு வருவாங்க, என்ன டைம் போவாங்க. எவ்வளோ ராத்திரி பதினொன்றரை ஆனாலும் அவங்க வேலை செய்வாங்க. புரிஞ்சுதா? அதனால் அந்த உழைப்புக்கு அவங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைச்சது. அது வந்து அதிர்ஷ்டோன்னு அதிர்ஷ்டோன்னு வச்சுக்கலாம். ஆனால் அந்த வெறும் ஸ்வஸ்திக்னால வரல, உழைப்புனால வந்தது. அதனால் நீங்கள் தாராளமாக ஸ்வஸ்திக் போட்டுக்கோங்க, ஸ்வஸ்திக்கை ஒட்டி வச்சுக்கோங்க, கண்ணில் பாருங்கள். ஆனால் உழைங்க, வேலை செய்யுங்க, வேலை பாருங்கள். வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வரும், அது அதிர்ஷ்டம். வெறும் ஸ்வஸ்திக் போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா அது அது வெறும் ஒரு ஒரு விஷயமாக இருக்கும். கடவுள் கடவுள் தான், அதை பார்த்து பார்த்து கையெடுத்து கும்பிட்டுக்கலாம். அதுதானோ தவிர நம்மளுடைய உழைப்பு தான் நம்மளை காப்பாற்றும், ஸ்வஸ்திக் காப்பாற்றாது. புரிஞ்சுதுங்களா? ஸ்வஸ்திக்கால எந்த அதிர்ஷ்டமும் வராது. அதை பார்த்து கும்பிட்டு நீங்கள் வேலைக்கு போயிட்டீங்கன்னா வரும். உட்காந்துக்கிட்டு நின்னு பூஜை பண்ணால் வராது. அதனால் தயவு செஞ்சு ஸ்வஸ்திக் போட்டு ஒட்டி வச்சுக்கோங்க. ஆனால் அதை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு வேலைக்கு போங்க. ஓகேங்களா? மீன், அதுவும் மீன் வந்து உங்களுக்கு மீன் அந்த அந்த ராஜா காலத்து மீன், அந்த கார்த்தி ஒரு படத்தில் ஒரு மீன் பொம்மை வச்சுருப்பார், சேர சோழான்னு என்னமோ சொல்லிட்டு, அது சோழர் குல இது அப்படியெல்லாம் சொல்லி, அந்த மாதிரி ஒரு மூக்கு இப்படி இருக்கிற மீனை வந்து பார்த்தா அதிர்ஷ்டம் வருமா. அந்த மீனோட படம் கிடைச்சா மாட்டிக்கங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த மீன் வந்து பிராஸில் இருக்குது, பித்தளையில் இருக்குது, அதை வாங்கிக்கோங்க. இப்போவே மூணு ஐட்டம் வந்துருச்சு. காமதேனு பித்தளையில் இருக்குது, பூர்ண கும்பம் பித்தளையில் இருக்குது, மீன் பித்தளையில் இருக்குது. ஓகேங்களா? அது வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. வசதியானவங்க யார் வேணாலும் உங்கள் அழகுக்காக நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க, அதை பற்றி பிரச்சனையே இல்லை. யார் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு தான் சொல்கிறேன், வசதியானவங்க வாங்கி வச்சுக்கிட்டோம். ஆனால் நீங்கள் உழைக்கிற வர்க்கம், நடுத்தர வர்க்கம், ஏகப்பட்ட பிரச்சனைகளில் இருக்கவங்க, உங்களுக்கு குழந்தை வேணுமா இருக்கும், உங்களுக்கு நகைகள் வேணுமா இருக்கும், உங்களுக்கு வண்டி வாகனங்கள் வேணுமா இருக்கும், வீடு கட்ட வேண்டி இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் நீங்கள் நடுத்தர மக்கள், ஓகேங்களா? நீங்கள் வீடெல்லாம் கட்டினதுக்கப்புறம் வசதி வந்துடும், அதுக்கப்புறம் மீனை வாங்கி அழகழகாக எல்லா இடத்துலையும் வச்சுக்கோங்க. ஆனால் இப்போது அதுக்கெல்லாம் வெட்டி செலவு பண்ணாமல் பணத்தை சேர்த்துங்க. பணத்தை சேர்த்துனீங்கன்னா நகை வாங்கலாம், வீடு கட்டலாம், ஹஸ்பண்டுக்கு ஹெல்ப்பாக இருக்கும், உங்கள் ஏதோ ஒரு அவசர தேவைகளுக்கு உதவும். பணத்தை பத்திரப்படுத்தி வச்சுட்டு சாமி கும்பிடுங்க, கடவுளை நல்லா கும்பிடுங்க. எனக்கு நல்லா வரணும், நான் எனக்கு வீடு வேணும், கார் வேணும், நகை வேணும், குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், படிக்க வைக்கணும், இன்னும் என்ன வேணாலும் கேளுங்க.
குழந்தை இல்லாதவங்க குழந்தை கேளுங்க, என்ன வேணாலும் கேளுங்க, எல்லாமே கடவுள் கொடுப்பார், மீன் கொடுக்காது. மச்ச அவதாரத்தில் கடவுள் தான் மீனை கரெக்ட் பண்ணி வச்சுருப்பார். அதனால் கடவுள் தான் பெருசு, மீன் இல்லை. அதனால் கடவுளை ப கும்பிட்டாலே அதிர்ஷ்டம் வாரி வழங்குவார். ஓகேங்களா? தயவு செஞ்சு இந்த மீன் கீனு இதெல்லாம் நமக்கு ஒத்தே வராது, அந்த பக்கம் போகாதீங்க. சொல்ல வேண்டியது என் வேலை. நான் முதலே உங்களுக்கு சொல்லிட்டேன், நான் சுத்தம் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் சொல்கிறது தான் என் வேலை. ஓகேங்களா? உங்களை தான் நான் சொல்லவும் முடியும். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.